இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் சிறப்பு என்னன்னா அருள்மிகு பச்சையம்மன் திருக்கோவில். இது எங்கு உள்ளதென்றால் வேலூரில் உள்ள வாழைப்பந்தல் முணுக்கம்பட்டு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். சரியாக சொன்னால் முணுக்கப்பட்டு என்றே அழைக்கப்படுகிறது தற்போது. இந்த கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். தலத்தோட வரலாறு என்னன்னா, கருவறையுள் சுதை வடிவில் அம்பிகை பச்சை திருமேனியாலாய் அருட்காட்சி தருகிறாள். இவள் சன்னதியில் பக்தர்களுக்கு பச்சை நிற குங்குமம் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. பொதுவாக சிவனுக்கு திங்கட்கிழமையும் அம்மனுக்கு ஆடி வெள்ளியும் உகந்ததாகும். ஆனால் இத்தலத்தில் ஆடி திங்கட்கிழமைகளில் விழா கொண்டாடப்படுவது சிறப்பு. இதை சோமவார விழா என அழைக்கின்றனர். திறக்கும் நேரம் காலையில் ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை திறந்திருக்கும் இந்த கோவில். முகவரி வந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். புது தகவல், இங்கு லிங்கம், பச்சையம்மன், வாமுனி, செம்முனி, ஜமதகனி முனிவர், அஷ்ட விக்னேஸ்வரர்கள், நமவீரர்கள், சப்த முனிகள் ஆகியோரது சிலைகள் உள்ளன. பிரார்த்தனை என்னென்னலாம் நிறைவேறும்? பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைய இங்கு பிரார்த்தனை செய்கிறாங்க. நேர்த்திக்கடன் வந்து அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இதுவே நேர்த்திக்கடனாக இங்கு பக்தர்கள் செலுத்துகின்றனர். மேலும் தலத்தோட பெருமை என்னன்னா, பார்வதி தேவி ஈசனின் இடப்பாகம் பெற்றிட வேண்டி காஞ்சியிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வரும் வழியில் முதலில் கண்ட ஊர் முருகப்பட்டு என்றும், பின்னர் கடைசியாக தங்கி பிரயாணப்பட்ட இடம் தற்போது பெலாம்பட்டு என்று அழைக்கப்படுகிறது. மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடத்தில் அன்னை மணலிங்கம் பிடித்த இடத்தில் தற்போது சுமார் நான்கு அடி உயரத்தில் கல்லிங்கம் அமைந்துள்ளது. கோயிலின் நுழைவாயிலில் சண்டனும் முண்டனும் வீற்றிருக்கின்றனர். அதற்கு வெளியே பிரம்மாண்டமான ரூபத்தில் சுதை வடிவில் வாமுனியும் செம்முனியும் அமர்ந்தபடி காட்சி தருகின்றனர். கோவிலினுள் துவார கணபதியும் தேவேந்திரனும் நம்மை வரவேற்கின்றனர். ஜடாமுனியும் உடன் உள்ளார். இங்கு சிவபெருமான் மன்னார் சுவாமியாக கற்சிலை கொண்டு அம்மனின் சன்னதிக்கு வெளியே வலப்பக்கம் சன்னதி கொண்டுள்ளார். இங்கே துவாரபாலகர்கள் சிவவிஷ்ணு வடிவமாக வீற்றுள்ளனர். கருவறையுள் சுதை வடிவில் அம்பிகை பச்சை திருமேனியலாய் அருட்காட்சி தருகிறாள். இவள் சன்னதியில் பக்தர்களுக்கு பச்சை நிற குங்குமம் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. ஆலயத்தை சுற்றிலும் ஜமதகனி முனிவர், அஷ்ட விக்னேஸ்வரர்கள், நமவீரர்கள், சப்த முனிகள் என பலரும் அம்பாளை நோக்கி தவம் புரிந்து கொண்டிருக்கின்றனர். வில்வ மரமும் வேப்ப மரமும் இணைந்து வளர்ந்துள்ளது. தலத்தோட வரலாறு பார்ப்போம். பார்வதி தேவி ஈசனின் இடப்பாகம் பெற்றிட வேண்டி காஞ்சியிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வரும் வழியில் ஓரிடத்தில் வாழைப்பந்தல் அமைத்தாள். அங்கு மணலில் லிங்கம் பிடித்து வழிபட எண்ணுகிறாள். அதற்கு நீர் தேவையாச்சே. உடனே தனது பிள்ளைகளான முருகனையும் கணேசனையும் அழைத்து நீர் கொண்டு வர சொல்கிறாள். இருவரும் புறப்பட்டனர். வெகு நேரமாகிவிடவே அன்னையே தனது கைப்பிரமினால் பூமியை தட்டி ஓர் நீரூற்றினை ஏற்படுத்துகிறாள். அந்நீரினை கொண்டு மணல் லிங்கம் பிடித்து முடிக்கிறாள். அதன் பின்னரே கந்தனும் கணபதியும் ஆளுக்கொரு நதியோடு அன்னை முன் வந்து நிற்கின்றனர். அன்னை உண்டாக்கிய நதியோடு மூன்று நதிகளாயின.
அம்மூன்று நதிகள் இங்கு கூடிடவே இவ்விடம் முக்கூட்டு என்று அழைக்கப்பட்டது. அன்னை சிவபூஜை செய்யும் வேளையில் அருகிலுள்ள கதலி வனத்தில், அதாவது வாழைத்தோப்பில் இருந்த அரக்கன் ஒருவன் இடையூறுகள் பல கொடுத்தான். அதை அறிந்த சிவனும் விஷ்ணுவும் வாமுனி செம்முனியாக அவதாரம் எடுத்து அரக்கனை வதம் செய்தனர். பின்னர் அன்னை தனது சிவ வழிபாட்டினை முடித்துக்கொண்டு திருவண்ணாமலைக்கு புறப்பட்டு சென்றாள். இவளே பச்சையம்மன் ஆனாள். பல இடங்களில் கோயில் கொண்டுள்ள பச்சையம்மனுக்கெல்லாம் வாழைப்பந்தல் பச்சையம்மனே முதன்மையானவள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பம்சம் என்னன்னா, கருவறையில் சுதை வடிவில் அம்பிகை பச்சை திருமேனிகளாய் அருங்காட்சி தருகிறாள். இவள் சன்னதியில் பக்தர்களுக்கு பச்சை நிற குங்குமம் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. வழக்கமாக குங்குமம் சிகப்பு கலரில் இருக்கும். ஆனால் இங்கே கொடுக்கிற பச்சையம்மன் கோவிலில் கொடுக்கிற குங்குமமானது பச்சை நிறமாக இருக்கிறது. பொதுவாக சிவனுக்கு திங்கட்கிழமையிலும் அம்மனுக்கு ஆடி வெள்ளியும் உகந்ததாகும். ஆனால் இத்தலத்தில் ஆடி திங்கட்கிழமைகளில் விழா கொண்டாடப்படுவது சிறப்பு. இதை சோமவார விழாவாக கொண்டாடப்படுகின்றனர், அழைக்கின்றனர். மேலும் அடுத்த ஒரு கோவில் நிகழ்வோடு சந்திப்போம். Bye bye.